அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேசுரா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரம திவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரம் உண்டாக கடவது.
அன்பே ஆண்டவர், ஆற்றல் மிக்கவர், இரக்கமுள்ளவர், ஈகை கொண்டவர். மலைகள் அவர் முன் அதிர்கின்றன, குன்றுகளும் அவர் முன்னே கரைகின்றன. மலைகள் அவர் முன் அதிர்கின்றன, குன்றுகளும் அவர் முன்னே கரைகின்றன. ஆண்டவரில் நம்பிக்கை வைப்பவர், ஆண்டவரில் நம்பிக்கை வைப்பவர், என்றும் அவர் முன்னில் வாழ்பவர், என்றும் அவர் முன்னில் வாழ்பவர். அன்பே ஆண்டவர், ஆற்றல் மிக்கவர், இரக்கமுள்ளவர், ஈகை கொண்டவர்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, செவ்வாய்க்கிழமை காலை பொதுக்காலம் 17ஆம் வாரம் திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பிடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
நீர் எங்களோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூரும், அதனை முறித்து விடாதீர். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம். ஆண்டவர் எரேமியாவுக்கு கூறியது: என் கண்கள் இரவு பகலாய் கண்ணீர் சொரியட்டும், இடைவிடாது சொரியட்டும். ஏனெனில் என் மக்களாம் கன்னி மகள் நொறுங்குண்டாள். அவளது காயம் மிக பெரியது. வயல்வெளிக்கு சென்றால் இதோ வாளால் மடிந்தவர்கள், நகரில் நுழைந்தால் இதோ பசியால் நலிந்தவர்கள். இறைவாக்கினரும் குருக்களும் தங்களுக்கு முன்பின் தெரியாத நாட்டில் அலைகின்றனர். நாங்கள் உமக்கு எதிராய் பாவம் செய்தோம். உம் பெயரை முன்னிட்டு எங்களை உதறித் தள்ளாதீர். உம் மாட்சிமிகு அரியணை அவமதிக்காதீர். நீர் எங்களோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூரும், அதனை முறித்து விடாதீர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும், மன்னித்தருளும்.
மன்னித்த
என் மூதாதையரின் குற்றங்களை எம்மீது சுமத்தாதேயும். உம் இரக்கம் எமக்கு விரைவில் கிடைப்பதாக. எங்கள் மீட்பராகிய கடவுளே, உமது பெயரின் மாட்சியை முன்னிட்டு எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். உம் மக்களும் உமது மேய்ச்சலின் மந்தையுமான நாங்கள் என்றென்றும் உம்மை போற்றிடுவோம். தலைமுறை தோறும் உமது புகழை எடுத்துரைப்போம்.
ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும், மன்னித்தருளும்.
மன்னித்த மன்னித்த
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. இறைவனின் வார்த்தையே விதையா, அதை விதைப்பவர் கிறிஸ்துவே. அவரை கண்டடைபவர் எல்லாம் என்றென்றும் நிலைத்திருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயேசு மக்கள் கூட்டத்தினரை அனுப்பிவிட்டு வீட்டுக்குள் வந்தார். அப்போது அவருடைய சீடர்கள் அவர் அருகே வந்து, வயலில் தோன்றிய களைகள் பற்றிய உவமையை எங்களுக்கு விளக்கி கூறும் என்றனர். அதற்கு அவர் பின்வருமாறு கூறினார். நல்ல விதைகளை விதைப்பவர் மானிட மகன். வயல் இவ்வுலகம். நல்ல விதைகள் கடவுளின் ஆட்சிக்குட்பட்ட மக்கள். களைகள் தீயோனை சேர்ந்தவர்கள். அவற்றை விதைக்கும் பகைவன் அலகை. அறுவடை உலகின் முடிவு. அறுவடை செய்வோர் வானதூதர். எவ்வாறு களைகளை பறித்து தீக்கிரையாக்குவார்களோ அவ்வாறே உலக முடிவிலும் நடக்கும். மானிட மகன் தம் வானதூதரை அனுப்புவார். அவர்கள் அவருடைய ஆட்சிக்கு தடையாக உள்ள அனைவரையும் நெறிகெட்டோரையும் ஒன்று சேர்ப்பார்கள். பின் அவர்களை தீச்சுளையில் தள்ளுவார்கள். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். அப்போது நேர்மையாளர் தம் தந்தையின் ஆட்சியில் கதிரவனை போல் ஒளி வீசுவர். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
The righteous will shine like the sun in the kingdom of their Father. நேர்மையாளர் தம் தந்தையின் ஆட்சியில் கதிரவனை போல் ஒளி வீசுவர். இயேசுவில் அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அடியுறைந்தற்று. நல்லவைகள் தீயவைகள், ஆண்டவருடைய ஆவி, சாத்தானின் ஆவி, இவைகள் எப்பொழுதும் இருக்கின்றவை. பயிர், களை, எவைகளை தேர்ந்து கொள்ள வேண்டும்? பயிரை தேர்ந்தால் பலன், களையை தேர்ந்தால் துயர். நன்மையும் தீமையும் அப்படித்தான். இந்த கெடுதலும் நன்மையும் நிழல் போல நம்மை தொடர்ந்து வரும். எதற்கு நான் உடன்படுகிறேன்? அதைத்தான் சுருக்கமாக பரமனின் பதமா பணத்தின் இதமா? பரமனின் பதம் என்றால் அந்த சீடனுக்குரிய மனநிலை, பணத்தின் இதம் என்றால் எப்படி வேண்டுமானாலும் ஊசலாட்டம் கொண்ட வாழ்க்கை போல, ஆதாயத்திற்கேற்ற வாழ்க்கையை போல பல வகையான விட்டு கொடுத்தல், காம்ப்ரமைசஸ், இவைகளோடு இருக்கின்ற வாழ்வு. நேர்மையாளர் என்பவர் விசுவாசத்தினால் வாழ்கிறவர். விசுவாசியானவர், நீதிமானானவர், விசுவாசத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்.
எதுவரினும் சரி, இடரினும் துயரினும் அது ஒரு நோய் தொடரினும் என்றும் உன் கழல் தொழுவேன். விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ் என்பது அல்ல, அவருடைய அன்பில் நிலைத்திருத்தல். Day in and day out. The church is in need of constant reformation. அதனுடைய ஒட்டுமொத்த தாக்கமே தொடர்ந்து மாற்றமும் இன்னும் செழுமையும் பெற்ற வண்ணம் இருத்தல் வேண்டும். ஸ்டாட்டுஸ் குவோ என்பது இல்லை. ஸ்டாட்டுஸ் குவோனா எது எப்படி இருக்குதோ அப்படியே, அது ஒன்றும் செய்யாது, அது வல்ல, இன்னும் மாறிக்கொண்டிருக்க வேண்டும். ஃபார் the better, நன்மைக்கும் சிறப்புக்குமாக. பிந்தைய நிலையானது முந்தைய நிலையை விட அருமையாக இருத்தல் வேண்டும். நம்ம ஆலயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது அருமையாக பெஞ்சுகளிலே வந்து அமர்கிறீர்கள். முன்பிருந்த நிலை ஆலயம் செழுமை பெறுகிறது, ஜெபிக்கின்ற நமக்கு ஏதுவாக இருக்கிறது அமர்வதற்கு, மண்டியிடுவதற்கு. இவைகளெல்லாம் எதற்காக? நம்முடைய வழிபாடு சிறக்க வேண்டும். நமக்கு மட்டுமல்ல, தொலைக்காட்சியில் பார்ப்பவர்களுக்கும் அவர்களுக்கு இது நற்செய்தியாக செல்லுகிறது. பார்ப்பதிலே, கேட்பதிலே, பங்கு பெறுவதிலே. இதுதான் த ரிஃபர்மேஷன். எப்படி இருந்ததோ அப்படியே அல்ல. The church is in need of constant reformation. தொடர்ந்து என் அன்பில் நிலைத்திருங்கள். ஏதோ ஒரு நாளைக்கு நினைச்சுக்கிச்சான் கழுதை, எடுத்துக்கிச்சான் ஓட்டம் அப்படின்னு வாங்க தமிழ். என்னைக்காவது நினைச்சுக்கிட்டா கோயில் பக்கம் திருப்பலிக்கு வருதல், அல்லது ரொம்ப கன்வீனியன்ட்டா சொல்லுவாங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை Vailankanni க்கு போறேனே, தீர்ந்து போச்சு. அவங்க தான், அதான் அவங்களுடைய பக்தி. வருஷத்துக்கு ஒரு முறை, என்றும் என்னாலும் கான்ஸ்டன்ட் ரிஃபர்மேஷன். திருச்சபைக்கு தொடர்ந்து மாறுதல் தேவைப்படுகிறது, மாறுதல் தேவைப்படுகிறது. Do not let evil defeat you, instead conquer evil with good. கெட்ட செயல்களால் நீ தோல்வி அடையாமல் மாறாக நல்ல செயல்களால் வெற்றி பெறு. இது ஒரு டெக்னிக். கெட்ட செயல்கள், தீயவைகள் அல்லது தீய எண்ணத்தால், பொறாமையினால் அல்லது காழ்ப்புணர்ச்சியினால் எதிர்ப்புகளும் தடைக்கற்களும் வரும், வர வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு உத்வேகமான முயற்சி தென்படும்.
இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய இதயம் இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். போய் வாழ்க்கையிலே ஏற்றத்தாழ்வுகள், வெற்றி தோல்விகள், நல்லவைகள் தீயவைகள் நடைபெறும். அவைகளின் மத்தியிலே நீ எப்படி உயிர் துடிப்புடன் இருக்கிறாய்? நல்ல செயல்களால் வெற்றி பெறு. நல்ல செயல்களை செய்து கொண்டே இரு, தீயவைகள் தானாக போய்விடும். நல்லவைகள் வேகமாக சுழலும் பொழுது தீயவைகள் அப்பால் போய்விடும், கிட்ட நெருங்காது. சயின்ஸ்லையும் அப்படித்தான், ஆன்மீகத்திலும் அப்படித்தான். உள்ளத்தில் ஆன்மாவின் இயக்கம், ஆண்டவருடைய இயக்கம். Christ has no body on earth, no hands, no feet, but yours. கிறிஸ்துவுக்கு உம்மை தவிர வேறு உடலோ கைகளோ கால்களோ கிடையாது. நாம் தான் அவருடைய கைகள். இந்த வாரம் 5 + 2 5000. போன வாரம் கரிசனமே தரிசனம். அதுக்கு முந்தின வாரம் கிறிஸ்துவில் நாம். இந்த ரெண்டு ரெண்டு வார்த்தையை மனசுல வச்சாவே ஆழ்ந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ளலாம். கிறிஸ்துவில் நாம் இயக்கப்பட்டவர்களாக, அம்புகளாக, go you are sent forth. எதற்காக இந்த வார்த்தைகள்? எதற்காக இந்த ஆராதனை? பெற்றவைகளை பிறருடன் பகிர்ந்து கொள்ள. உன்னுடைய எண்ணம், செயல்பாடுகள், உடல், கைகள், கால்கள் கிறிஸ்துவுக்காக செயல்பட வேண்டும். The man who strives to live must die, whereas the man who does not strive to avoid sin has to live eternally. பாவத்தில் உழலும் எந்த மனிதனும் உயிரோடு இருப்பதில்லை. மாறாக பாவத்தை விலக்கும் மனிதன் என்றென்றும் உயிர் வாழ்கிறான். கோழை தினமும் செத்துக்கொண்டே இருக்கிறானாம். தினம் தினம் செத்துக் கொண்டிருக்கிறான். நிழலாவன என்றும் நீங்கா பிறவி நிலை கெடுத்து கழலா வினைகள் கலற்றுவ கால வனம் கடந்த அழலார் ஒளியென காண்க இறைவன் அடித்தளமே. காண்க இறைவன் அடித்தளமே. இறைவனுடைய பாத கமலத்தை பற்றி கொண்டிரு, உன்னை எந்த தீமைகளும் உன்னை ஒன்றும் செய்யாம். ஜெபம் முழந்தாள் இருப்போம். God our Father, Lord of the harvest, increase our faith in your presence in us and in the world, and in your wise guidance of humanity towards salvation. தந்தையும் அறுவடையின் ஆண்டவருமாகிய இறைவா, இவ்வுலகிலும் எங்களின் வாழ்விலும் உம் வல்லமையான பிரசன்னத்தின் மீதும் விண்ணகம் நோக்கி மக்களை வழிநடத்துதலின் மீதும் விசுவாசத்தை அதிகமாக்கியருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
என் தேவனே, என் இறைவனே, என் இனிய நேசனே, என் அன்பு என் நண்பனே, இதயம் வாருமே. வா, வா, விரைந்து வா, என்னில் வா, எழுந்து வா, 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 விரைந்து வா, என்னில் வா, எழுந்து வா. தண்ணீர் கண்ட மானை போல் தாவி நானும் வருகின்றேன். ஆன்மதாகம் தீரவே அள்ளி பருக விழைகின்றேன். வா, வா, விரைந்து வா, என்னில் வா, எழுந்து வா, என் தேவனே, என் இறைவனே, என் இனிய நேசனே, என் அன்பனே, என் நண்பனே, இதயம் வாருமே.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களை, தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.